ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஐயப்பன். இது உங்கள் MCPA Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இந்தியன் பேங்க்கில் அதாவது உங்கள் நெட் பேங்கிங் பாஸ்வேர்டு வந்து மறந்து போச்சுன்னா எப்படி வந்து ரெக்கவர் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம ஏடிஎம் கார்டு வச்சு எப்படி வந்து ரெக்கவர் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ பார்த்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சீக்ரெட் கொஸ்டினை வச்சு எப்படி வந்து உங்களோட பாஸ்வேர்டு வந்து புதுசாக வந்து சேஞ்ச் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஆல்ரெடி சீக்ரெட் கொஸ்டின் வந்து இதுக்கு செட் பண்ணி வச்சிருக்கணும். அப்படி ஒரு சீக்ரெட் கொஸ்டின் நீங்கள் செட் பண்ணி வச்சிருந்தா தான் நீங்கள் இந்த ஃபார்மேட்டில் வந்து உங்களோட பாஸ்வேர்டு வந்து நீங்கள் புதுசாக வந்து சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்கள் சீக்ரெட் கொஸ்டினை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை மிஸ் பண்ணாம பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட யூசர் ஐடி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதில் 69 + 1 எவ்வளோனா அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கோங்க. கரெக்டாக கொடுத்துட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் கீழே ஃபர்கெட் பாஸ்வேர்டு, நான் ஆல்ரெடி ஃபர்கெட் பாஸ்வேர்டை பற்றி, அதாவது பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா எப்படி ரெக்கவர் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். அதே போல் தான் இதில் ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்துவாங்க. கொடுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டை வச்சு எப்படி நம்ம பாஸ்வேர்டு வந்து ரெக்கவர் பண்ணதை பற்றி ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதை பார்க்காதவங்க மேலே பார்த்துட்டு வந்துருங்க. அப்படி இல்லாதவங்க ஏடிஎம் கார்டு இல்லைன்னா சீக்ரெட் கொஸ்டின் வந்து நம்ம செட் பண்ணி வைக்கிறத பற்றி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பார்த்து போட்டிருக்கோம். அதாவது சீக்ரெட் கொஸ்டின் புதுசாக எப்படி க்ரியேட் பண்ணி வைக்கிறது அப்படின்னு பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதையும் பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ அந்த வீடியோலாம் அதாவது நீங்கள் சீக்ரெட் கொஸ்டின் வந்து செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அது மூலமாகவே நீங்கள் உங்களோட பாஸ்வேர்டு, அதாவது நீங்கள் மறந்து போன பாஸ்வேர்டு வந்து ரெக்கவர் பண்ணிக்கலாம். நான் இப்போ அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். இப்போ கீழே பாருங்கள், சீக்ரெட் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்களா, அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, நான் இப்போ என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் உங்களோட பேன் நம்பர் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதில் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்து நீங்கள் பண்ணலாம். அதாவது மேலே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ஆப்ஷன் அது இல்லாமல் உங்களோட டேரெக்டாக உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்து விட்டு நீங்கள் டேரெக்டாக உள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி எனக்கு தெரியுன்றதால நான் கொடுக்குறேன். ஓகே, கொடுத்துட்டு இதில் கீழே பாருங்கள், அது சார் அது விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேப்சா வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. 46 - 5 எவ்வளோ வரும், 41. அதை கொடுத்துவாங்க. கொடுத்துட்டு இதில் கன்ஃபார்ம் கொடுத்துவாங்க. கன்ஃபார்ம் கொடுத்த உடனே இதில் கீழே கேட்கும் அப்படின்னு கேட்கும், அதை கொடுத்துவாங்க. இதில் வந்து என்னோடய கொடுத்துக்கிறேன்.
கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. சாரி, 1 செகண்ட், இதை நான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ மறுபடியும் கொடுத்து பார்க்குறேன். ஓகே, இப்போ கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். அதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தான் பண்ணிட்டேன். ஓகே, நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் வந்து எந்த சீக்ரெட்டாக உங்களோட ஆன்சர் கொடுக்குறீங்களோ அது வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் நான் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதில் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா என்டர் த ஓடிபி, அதாவது ஒன் டைம் பாஸ்வேர்டு கேட்கும். உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும், அதை கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் அதை கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு கீழே சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்தோடனே இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இதில் வந்து நீங்கள் புதுசாக உங்களோட பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதாவது நீங்கள் மேலே என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறீங்களோ அதே பாஸ்வேர்டு வந்து உங்களோட கீழேயும் நீங்கள் ரீஎன்டர் லாகின் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் கொடுத்துடலாம். இப்போ நான் என்னோடய பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்தோன்னே your password is change successfully வந்துடுச்சு. இப்போ டன் கொடுத்துவாங்க. டன் கொடுத்துட்டு இப்போ நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணிடலாம், உங்களோட பாஸ்வேர்டு நீங்கள் சேஞ்ச் பண்ண பாஸ்வேர்டை உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.